ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நானும் போனா போது பாத்துக்கிறேன். ஒரு பொம்னாட்டி எட்டு எட்டு வச்சுக்கிறேன். ஆம்பளைங்களை உட்காந்து சிரிச்சுக்கிறாங்க.
எனக்கு வேணாம், எனக்கு தெரியாம அடிச்சிட்டுங்க.
என்னை பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா? ஏய் ஐயா, எவ்வளவு பெரிய ரவுடி தெரியுமா?
எனக்கு வேணாங்க, எனக்கு ஐயோ வேணாங்க, என்னங்க
நம்மள ஏய் ஏய் யாரு வச்சுக்கிறா? ஏய் எங்க போனாலும் விட மாட்டேன். வாத்தா நீ சாத்து கிடச்சலா வா. ஏய் அம்பேல் அம்பேல், ஏய் அம்பேல் நான் விட்டுடணும்.
அம்பேலா
அம்பேல் நான் விட்டுடணும். ஏன் அதெல்லாம் எத்தர செங்கல் 10 ரூபாய் விற்கிறிய, போய் எடுத்து வச்சுட்டு வரியா?
அப்படின்னா என்ன? ஏய் முர்ரவாய முர்ரவாய கட்டுற கைய வாடா அப்படி போடுற தோப்புக்காரனா நல்லா போடுற.
ஆ ம் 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 ஆ
அந்த பயம் இருக்கணும் மகனே.
யார் தான் ஆம்பளை, யார் தான் பொம்பளை? ஆம்பளை நடிக்க செங்கல் எத்தரா?
கொஞ்சம் லூசு விட்டாங்க நான் மேல கை வைக்கிறேன்.
லூசா? லூசு நீ விடுறியா? விட்ட போற மாதிரி லூசு.
ஏய்
ஏய் எவனை பார்த்துட்ட? எவனா கூட பேசியிருந்த?
மான மரியாதையில அது கேட்பேன் நானு.
எவனா கூட பேசிட்டான்னு வந்துக்கிறேன்.
அவனா கூட இவனா கூட பேசுறதுன்னு கேட்டேன். அந்த மாதிரி பொண்ணா நானு? அந்த மாதிரி குடும்பத்துல என்ன போறேன்?
எங்க பேசிட்டாங்க? ஏய் அவள் தான் ஒத்துக்கினா பாத்தியா?
ஆமா பேசிட்டு தான் வந்தேன். என்ன பண்ணுவேன்?
கம்யூனிட்டி முட்டை போய் ஒத்துக்கினியாப்பா?
ஏச்சி வாய மூடு.
கசுமாலாம் யாருக்க?
உன் புத்தியை கொண்டாந்து யாருக்கிட்ட காட்டுறேன்? ஒரு அண்ணன் தம்பி வாடா, ஒரு மச்சனை முத்தாரு வாடா, ஒரு அக்கா தங்கச்சி வாடா, ஒரு அங்காளி பங்காளி வாடா.
யா வாணா வாணாண்டி.
நீ செத்துட்ட நாளைக்கு கூட எப்படி சுடுகாட்டுல தூக்கி வைக்கிறது?
ஏய் எந்த சொந்த பந்தமும் எனக்கு தேவையில்லை. காணாங்கட்ட கருவாடு வாங்கி வச்சுக்கிறேன். காலில் கட்டி செத்துட்டா நாய் சும்மா அப்படி பரபரன்னு.
அப்படிதான் தூக்கிட்டு போகணும். போக போகுது பாத்துக்கினாரு.
எந்த சொந்த பந்தமும் எனக்கு தேவையில்லை. ஏன்டி நேரம் பத்து வந்தனா இன்னாடி கதை பேசிக்கிற?
நேரம் பொறுத்து வந்து கஞ்சி ஆக்கி வர்ற கேக்குறிய.
ஆமா, என்ன வாங்கி வைக்கல?
வீட்டுல என்ன வாங்கி வச்சிருக்க? ஒரு அரிசி இருக்கா, பருப்பு இருக்கா, உப்பு இருக்கா, மிளகா இருக்கா, காஞ்ச கருவேப்பிலைக்கு தான் கண்டவனுக்கு போந்த பையன்.
ஆ ஏய் எல்லாம் எல்லாம் வாங்கி தாண்டி வச்சுக்கிறேன்.
எங்க
பொம்னாட்டி நீ தான் சிக்கனமா குடும்பம்னா.
எப்படி
ஒரு பொம்னாட்டி நீ தாண்டி சிக்கனமா குடும்பம்னா என்ன தாயே?
எப்படின்னு கேக்குறேன்.
அரை கிலோ மிளகாத்தூள் அரைச்சு கொடுத்தமா 1.5 வருஷமாவது வரணுமா இல்லையாமா? கம்யூனிட்டி முட்டை குடும்பம் பண்றாளாம்.
எப்படி 1.5 வருஷம் அரை கிலோ மிளகா தூள் எந்த பொம்பளை குடும்பம் பண்ணுவான்?
ஏன் வராதே?
எப்படி வருவான்?
ஏய் மூக்கு பொடியா கொஞ்சம் தண்ணி போடுறாங்க, மிளகா பொடியா நிறைய போடுறேன்
4 லிட்டர் குழம்புல மூக்குப்பொடி கலந்து வைக்கிறேன்.
போட்டு. ஐயோ பேதி ஆகும்.
துணுபிடி சாவம் போய்.
நான் ஏன்டி சாவுறேன்? நான் ஏன் சாவுறேன்?
எந்த நேரம் பார்த்தாலும் எங்க பேசிட்டு வர, அங்க பேசிட்டு வர, அங்க போறேன், இங்க போறேன், இதே பொழப்பா உனக்கு?
நேரம் பொறுத்து வந்தா கேட்க தாண்டி செய்வாங்க.
சரி, பால் கறந்து எடுத்துக்கிட்டு ரோட்டுக்கா பால் ஊத்த போனாக்கா பின்னாடியே ஓடியாடுறான். நாய் நாகத்தவங்க போட்டுன்னு பாக்குற மாரி. ஏன் வரான் பின்னாடி?
ஒரு அரை லிட்டர் பால் ஊற்ற எவ்வளோ நேரம் ஆகும்? அரை மணி நேரம் பால் கராட்ட பேசுறா. ஏன் பேசுறா? பால்காருக்கு இவளுக்கு ஒன்றும் இல்லாத பேசிக்கிறா.
கணக்கு பார்க்க தேவையில்ல.
என்ன கணக்கு?
கணக்கு பார்க்கணுமா பார்க்க கூடாதா? பால் ஊத்துற கணக்கு.
ஏய் யார் ஏவா? ஒரு நாளைக்கு அரை லிட்டர் பால்னா வாரத்துக்கு 7 நாள் 3 லிட்டர் பால். பால் கரெக்டா சொல்லி வர்ற கணக்கு நான் சொல்ல மாட்டேன்.
சரி, கரும்பு தோட்டத்துக்கு பிள்ளை இருக்க போனாக்கா அங்க வந்து அப்படித்தான் நின்று பாக்குற. வரப்பு மேல நின்னுங்கன்னு ஏன் பாக்குற?
ஆமாண்டி, கரும்பு தோட்டத்தில் எவனா போட்டு அமுக்கிட்டானே என்ன பண்ணுச்ச? அதுதான் பீடி பிடிச்சிக்கிட்டு வரப்பால் நின்று பார்த்தத உன்னதான்.
யாரு என்ன அமுக்குவாங்க?
ஆ
சரி அதை விடு. 4 பொம்பளைங்களா கூட ஏறி வேலைக்கு தானே போறேன்.
ஏம்மா வாணாம்மா, தயவு செய்து ஏரி வேலையை பத்தி சொல்லாத தாயே.
ஏறி வேலை. ஏன் என்ன?
ஐயோ, இந்த பொம்னாட்டிக்கெல்லாம் போய் ஜென்மத்தை ஒடிக்கிறீங்க பாரு. கஷ்டம் கஷ்டம், பயங்கர கஷ்டமா. அதுக்கு முன்னாவது 10 மணிக்கு போவீங்க ஏரி வேலைக்கு. இப்ப 6 மணிக்கெல்லாம் போட்டா ஏத்தணுமா? படுத்த பாய சுத்தது கிடையாது.
போட்டோ எடுக்கிறாங்க. போட்டோ
போட்டா தான் எடுப்பாங்க, போட்டு தாண்டி எடுப்பாங்க. 10 பாய சுத்தது கிடையாது. ஆம்பளைக்காரன் எழுதான பாக்கிறது கிடையாது, பசங்க எழுதான பாக்கிறது கிடையாது, மூஞ்சி கூட கழுத்து கிடையாது. எழுது ஒண்ணு ஆண்டாலும் போட்டா எடுத்துட்டாங்களாடியா? அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுங்கயா. 6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு 6 மணி நேரம் கட்டப்பற போட்டு இச்சாலும் அரை பாட்டு மண்ணு தெரியல. உடனே மரத்துல எக்குது பாக்குறீங்க. பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காருங்களா? 10 பேருக்கு ஒரு குரூப்பு.
20 பேர் இப்போ.
இப்ப 20 பேரா?
ஆமா.
4 குடும்பம் கட்டுதப்பா.
ஏன் என்னத்துக்கு?
உக்காந்து வாய் வச்சுக்க சும்மா இருக்கிறீங்களா?
ஏன் என்ன பண்ற?
இவன் அவனை வச்சுக்கிறானாட்டி, அவன் இவனை வச்சுக்கிறானாட்டி, இதெல்லாம் உக்காந்து சொல்றான். அவன் அவனை வச்சுக்கிறான்.
நீ இதெல்லாம் கேட்டுக்கிற, நீ எவ்வளவு வச்சுங்கிற?
உன்னை வச்சுக்கிட்டு ஆயூர் தெரியலையா?
சரி, ஏறி வேலைக்கு பொம்பளைங்களா கூட போகக்கூடாதுன்ற.
போவாத.
போன வாரம் திருவிழான்னு என் கூட பிறந்த என் அண்ணன் எனக்கு போன் பண்ணியிருந்தான்.
யாரு கூட பிறந்தவன்?
என் கூட பிறந்தவன். ஆமா.
உன் அண்ணன் தம்பி கதை என்கிட்ட சொல்லாத.
ஏன் என்ன?
விதித்த பசங்க கதித்த பசங்க
இந்த பாரு, தோலை உரிச்சிருவானுங்க என் அண்ணனுக்கு தெரிஞ்சு இப்படி பேசுறது.
கீசி விடுவானுங்க. கீசி
ஒருத்தன் மிலிட்ரிக்காரன், ஒருத்தன் போலீஸ்காரன்.
தட்டி போட்டு இரமுட்டி திருப்பி போட வழி இல்லை. ஒருத்தர் மிலிட்ரிக்காரர், ஒருத்தர் போலீஸ்காரர். அவங்க அதையும் சொன்னாதான் தெரியும். என்னடா திருவிழாவுக்கு போய்க்கிறப்பா ஒரு மாமங்காரன் வந்துக்கிறானே அப்படின்னு எந்த கம்யூனிட்டியாவது ஒரு கட்டிக்கு வாங்கி கொடுத்தாராடியா? ஒரு மச்சாங்காரன் கப்புல கறி போட்டு மெட்ட மேலே ஏறான், இன்னொரு மச்சாங்காரன் கப்புல கறி போட்டு வீட்டு பின்னால போறான். மாமங்காரன் போல் உட்காந்து கிடக்குறம்பா.
நீ சரியா இருந்தா 5 மணி அடுக்கு வாங்கி போட்டு என் அண்ணன் தம்பி கூட அழகு பாப்பானுங்க.
ஆமா,
நீ சரி கிடையாது. ஒரு அண்ணன் தம்பி கிட்ட பேசினா கூட சந்தேகம் பிடிக்கிறாமா.
ஆமாண்டி,
கூட பிறந்த கூட அவன் தப்பா எடுத்துக்குவா. என் அண்ணன் கிட்ட பேசுற அவசரத்துல நான் அடுப்பு தூக்கி உலையில போட்டு ஏன்
நல்ல சம்சாரி. அடுப்பு தூக்கி வலையில போட்டு வலையை தூக்கி எங்க போட்டா?
யோ மாத்தி சொல்லிட்டு வீடு.
அதான் மாத்திட்டான் வேலைய.
என் அண்ணன் கிட்ட சொல்லி இருக்கிறேன் நான். அண்ணா அண்ணா வர வர திருவிழா சொல்றீங்களே, நான் மட்டும் வரட்டுமா, மாப்பிள்ளை கூட்டிட்டு வரட்டுமான்னு கேட்டேன்.
ஐயோ
மாப்பிள்ளை இல்லாத என் வீட்டாலேயே வராதுன்னு உனக்கு மரியாதை கொடுக்குறானுங்க.
அப்படின்னு சொல்லிட்டான் அந்த இறந்த பையன் ஓனங்காரன்.
யாரு? தபாரு, மறுபடியும் மறுபடியும் பேசாதே.
ஆ ஐயோ ஆ ஆ
என் ஆயிரங்க நான் பொறுத்துக்குவேன். என் ஆத்தா வீட்டை கேட்டேன் மரியாதை வைக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ.
சொல்லுமா சொல்லு சொல்லு பெருமையா.
என் அண்ணன் கிட்ட நான் பேசினுக்கிறேன். இவன் எங்கிருந்து வந்தானே தெரியல, எங்கிருந்து ஓடி வந்து இவன் வேற யாருக்கிட்ட பேசுறான் தப்பா மனசுல நினைச்சுக்கிட்டு என்னை ஓடியாது என் முதுகுல ஒரு உதவ வச்சு அந்த போனை பிடிங்க அடுப்புல போட்டான். நியாயமா?
ஒரு அண்ணங்கிட்ட ஏய் மேல கை வைக்கிறேன்.
நியாயமாடா?
அண்ணங்கிட்ட பேசுறேன்னா எப்படி பேசணும்?
எப்படி?
அண்ணா மாமா கூட்டு திருவிழாவுக்கு வரனா, மாமா வந்தாருன்னா சிக்கன் சாப்பிட மாட்டாரு, சிக்கன் சாப்பிட்டா மாமாவுக்கு சூடு ஆயிடும், ஆட்டுக்கறி எலும்பு இல்லாத எடுத்தாந்து தொக்கா வை, 18 48 ஒரு குவார்டர் வாங்கியாந்து வை, மாமா தண்ணி ஊற்றி சாப்பிட மாட்டாரு, அரை லிட்டர் சவுனுப்பு வாங்கியாந்து வை,
ஆ ஐயோ, ஆஹா, அது எதுக்கு? செவனப் இருந்தாதான் ஐயாவுக்கு இறங்கும்.
நெடி இல்லாத உள்ள போவோம்.
ஓஹோ, சுமுத்தா.
சுமத்தா போவோம், வாங்கியாந்து வைனா அண்ணா அண்ணான்னு போன்ல பேசணும்.
ஆஹா,
போன்ல வச்சுன்னு காதுல அடுப்பாடு உக்காந்து அண்ணன் காக்கா பாக்குதே குசு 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 குசுனா அண்ணங்கிட்ட பேச தெரியுமா? அடுத்த வீட்டுக்காரன் நான் பேச தெரியுமா? போன் மட்டும் தான் நான் வாங்கி கொடுத்தேன். எவன் தான் ரீசார்ஜ் பண்றான், எவன் தான் பேசுறான்னு தெரியல. காதுல வச்சுக்கிட்டு லோ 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 நார முண்டை.
ஏய் அந்த கதெல்லாம் உனக்கு என்னத்துக்கு?
என்னதே
வந்துட்டுண்ணா.
என்னப்பா?
அண்ணா,
வா வாப்பா.
அண்ணி ஃபோனில் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்கண்ணா.
ஆ ஆள் விட்டு அமிச்சாங்க.
ஆமாண்ணா, நான் தான் ஒரு வருஷத்துக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டேன்.
ஆ ஒரு வருஷத்துக்கு நீ லீஸுக்கு எடுத்துக்கிற.
அண்ணா லீஸ் இல்லைண்ணா, ரீசார்ஜ்.
ஆ டேய், என் பொண்டாட்டிக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நீ யாரு? ஆ அவர் இருக்கும்போது சொல்லாதுன்றா.
நான் தம்பி இல்லை.
ஆள் இருக்கும்போதே சிக்னல் கொடுக்குறேன்னா ஆள் இல்லாத நேரத்தில் எவ்வளோ அமகலம் பண்ணுவ?
ஐயோ அதுல ரீசார்ஜ் பண்ண.
அது நடந்துக்கின்னு இருக்குது, நீங்கள் கண்டுக்கூடாது.
ஆ நான் ஒப்பு சப்பா.
ஆமாம்
டேய் என்னடா யாரு?
நான் தம்பி இல்லை, நான் தம்பி இல்லை.
தம்பி இல்லை, மச்சனும் இல்லை.
அப்போ மச்சின
டேய் எவன் சொந்த வேணாம் தர கம்பெனி எட்ட வந்து ஊருக்கு அடிக்கிறா? ஏன்டா வரீங்க? என் முன்னாடிக்கு நீ ஏன் ரீசார்ஜ் பண்றா?
எனக்கு பார்த்து பண்ணி கல்யாணம் பண்ண என்ன சொன்னா?
ஏய் அவன் ஏன் ரீசார்ஜ் பண்றான்?
யோ என்ன ஆள் இல்லைன்னு அதனால அங்கே கொடுத்தேன் நான்.
ஆள் இல்லை, யார் உன்னாலும் ரீசார்ஜ் பண்ணலாம்?
எது நேரமே எதிர் வீட்டு திண்ணையிலே போய் படுத்துன்னு இருந்தா வீட்டில் இருக்கிற வேலைலாம் யார் செய்வாங்க?
ஆ நான் தான் எதிர் திருமலை போய் படுத்துக்கிறேன், நீ இட்டுன்னு வந்து வேலை வாங்கிக்கிட்டு கூட்டு வாங்கிட்டியா?
என்ன வேலை?
ஆ ஏமா?
உன்னை சொல்லி தப்பு இல்லை, உன்னை சொல்லி தப்பு இல்லை.
ஆ
உனக்கு மூணாவது நேரம் தாலி இறக்க வந்துக்கிற பாரு, என்ன சொல்லணும்?
என்னடா ராஜா, மூணாவது தரம் எனக்கு நீ தாலி இறக்க வந்துக்கிற?
மூணாவது நேரம் தாலி இறக்கும். ஆமா,
ஆடி போடி புறம்போக்கு பண்ண. வயசுக்கு வந்து 16 வருஷமா ஊட்ட மக்கி கட்ட மூணாவது தரமா எட்டாவது ஒப்ப என் தலையில கட்டினான். இவ தாலி இறக்க வந்துட்டாளா தாலி?
நான் தான் வயசுக்கு வந்து 16 வருஷம் வீட்டுல மகிழ வந்தனே, நீ ஏன்னா 10 ஜாத செருப்பு தேயிற மாதிரி என் வீட்டுக்கு வந்த?
ஆ அழகு சுந்தரி மூஞ்சி பார்க்கறதுக்கு.
ஏன் அழகு இல்லையாடா?
ஐயோ ஐயோ மூஞ்சும் பல்லும் பாரியா எப்படி இருக்குது?
என்னம்மா எனக்கு அழகு?
இந்த ஜேசிபி மண்ணு வாரிக்கின்னு பகுட்டி தூக்குதே.
ஏய் எனக்கு அழகு பல்லுதான், அறுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ஆ எனக்கு அழகே பல்லாதான். ஏய் உன்னை சொல்லி தப்பு இல்லடி. நல்ல குடும்பத்தில் பிறந்துதான் குடும்பத்தை அனுசரிச்சு நடப்பேன், கணவனுக்கு மரியாதை கொடுப்பேன்.
அடடா,
போய் போய் புறம்போக்கு ஜாதியில பொண்ணு எடுத்துறேன், என்ன சொல்லி புறம்போக்கு பண்ண.
யாருடா கடை பருமாக்கு?
நீ தாட்டி புறம்போக்கு.
டே பருமாக்கு பையா, டே வக்கத்த பையா, டே வாங்குதுற பையா, டே ஆதிர பையா, டே எத்தகல பையா, பொறுமாக்கு புளியா மரம், அப்பா கால மரம், போகிற வழி கிடையாது, குந்து கொடுத்து கிடையாது, படுக்க பாய கிடையாது, ஒரு சொம்பு தண்ணிக்கு கதி கிடையாது.
ஏய் வானா ஓவரா போற. ஏய் நான் சொல்றேன் நீ ஏய் வானா நான் நீ
பக்கத்து நாயே, வாங்கி தர்ற நாயே, நீ பொறுப்போக்கு, கோத்தா பொறுப்போக்கு, உங்க அப்பா பொறுப்போக்கு, உன் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி, உன் பரம்பரை பரம்பரை எல்லாம் பொறுப்போக்குடா பொறுப்போக்கு. யாரு கேட்கிற பொறுப்போக்குன்னு அடி கை சடை.
அங்க டஸ்ட்பின் வச்சுக்கிறாங்க, அங்கேயே துப்புமா. ஏய் என் குடும்பம் புறம்போக்கு அடி புறம்போக்கு, நீ தாடி புறம்போக்கு, நீ புறம்போக்கு, உங்க அப்பா புறம்போக்கு, உங்க அம்மா புறம்போக்கு, உன் அக்கா தங்கச்சி புறம்போக்கு, உன் அண்ணன் புறம்போக்கு, உன் வரம்பர பரம்பரை புறம்போக்கு, உன் ஆம்பியா புறம்போக்கு, நீ புறம்போக்கு.
அண்ணா அண்ணா, அவங்க ஆம்பளை யாருண்ணா?
என்னப்பா அவங்க ஆம்பியா புறம்போ.
ஓ my God, அசிங்கப்பட்ட பிறகு ஆன் பண்ணி சொல்றியாப்பா மைக்க.
ஏய், ஏன் ஆம்பியா யாரு?
ஆ நானா?
நீ தானே பொறும்போக்கு.
ஏய், நான் பரம்போக்கு தாண்டி.
டேய், இவ்வளோ என்னடா என்னடா இந்த பையா என்னடா என்ன என்னடா என்ன என்னடா என்னடா வந்து
நான் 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 பல்லு கொட்டிவிடும். நான் தட்டன்னா கைட்டிக்கும்,
ஒரே அடி அப்படின்னு நசுங்கிடுவேன்.
தட்டன்னா கைட்டிக்கும்,
சோபா தானே அதுக்காக என்ன கண்டு போய் போகுது.
அப்புறம் டோப்பர் ரவி மாரி ஆயிடுவேன்.
வா இப்படி. ஏய், இவ்வளோ நாளா நான் ஏன் தெரியுமா குடும்பம் பண்ணின்னு வந்தேன்?
ஏய், என்னம்மா?
10 வருஷமா எனக்கு குழந்தை இல்லைம்மா.
ஆமாம்மா, கரம்பா கந்து சொல்லு.
ஏதோ அங்காளம்மா புண்ணியத்தில் என்ன கரும்பா கண்டு
அண்ணா பில்லு முளைஞ்சுதாண்ணா?
ம் வா, களை வெட்டு போவா.
10 வருஷமா குழந்தை இல்லாத அங்காளம்மா புண்ணியத்தில் அழகா ஆம்பளை புள்ள பிறந்துக்கலாமா எனக்கு.
ம்
4 நாளாவது நான் புள்ள பெத்து என்ன இந்த மாதிரி கோலம் கொடுக்குறானு இந்த நியாயமான பச்சை உடம்பு கறி வரலாமா?
கேளுங்கம்மா. பச்சை உடம்புக்காரி புள்ள பத்து 4 நாள் தான் ஆகுது.
கஞ்சி எடுத்து வரலன்னு கேட்குறான்.
ஆம்பியாக்காரனை பார்க்க வரும்போது கஞ்சி எடுத்துக்கின்னு ஆடிக்கின்னு வரா பாரு. இப்படிதான் வருவாளா பச்சை உடம்புக்காரியா?
ஏய், இனிமேல உங்களை நான் வாழ மாட்டேன்.
எங்கடி சீன் போடுற குழந்தை? என்னம்மா?
நான் வாழ மாட்டேன்.
ஏய் ஏய் ஏய், போடி போடி போடி, தெருவால வச்சு போனா தோத்தால 10 பேர் வருவாரியோ.
என்ன யாருக்குடா?
கொண்டை காட்சி போனா பின்னல் காட்சி போடிங்க மாட்டுரு.
இந்த பையன் மாணிக்கம் எத்தனை பேர் வராங்கன்னு நானும் பாக்குறேன் பையன்.
யாரு? ஏய் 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 ஏய், ஏய் ஏய் ஐயா,
உடவைக்கிறீங்க சொட்ட என் மகனை இட்டு அடிச்சிருவான்.
ஏய் அம்மா மரகதா, ஏய் இது பாரியா, வாடியா, ஏய் வாடியா, ஏய் என்னடியா, ஏய் வாடியா.
ஏய், வர முடியாது.
என்ன
எங்க ஆத்தா வீட்டுக்கு வந்துட்டா.
ஏம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா, குடும்பம் கட்டுற வாரா ராஜா.
எங்க அம்மாவை பாரு.
யாரு?
எங்க அம்மா ஆமா, உன் மூஞ்சுக்கு மாமியார்.
எனக்கு மாமியாரப்பா. மாமியாரா கொஞ்சம் சொல்லி அனுப்பு மாமியாரா. ஐயா என்ன சிரிச்சு கிடக்குறா? குடும்பம் கட்டுற சொல்லி அனுப்பு மாமியாரா. ஐயோ என்ன ரொம்ப போச்சாப்பா.
அது மாதிரி இதை மாதிரி எங்க அம்மா பாரு, அனுப்ப முடியாதுன்றாங்க.
யாரா?
எங்க அம்மா
வாய வெட்டி எடுத்து போய் என் வீட்டில் உட்கார வச்சுக்கோங்க. ஆ
மாமா அவருக்கு
யாரா? மாமா நீ தான் மாமா பிரச்சனை.
ஏமா இரு அண்ணா. ஏமா இவரு வந்து மாமான்னு கூப்பிடுறாரு, அவர் எப்படி உனக்கு அம்மாக்காரன் ஆகும்?
என் நேரமும் நடந்துக்கிட்டே கரெக்ட் போட்டு
அவர் எனக்கு தாய் மாமன்.
யாரா?
உனக்கும் மாமன் இவருக்கும் மாமன் அவரு. என்ன முறை உங்களுக்கு?
ஆ என்னவோ கரெக்ட் பண்றதுக்கு தான் இதுக்கு அதுக்கு நடந்துங்கிற. அவளும் வாட்டமா வந்து அங்கே உக்காந்துட்டா சௌகரியமா போச்சு போ. பெருமங்களை வந்து மாரி உனக்கு. ஆ மரியாதையா என் செல்ல குட்டி, என் பட்டு குட்டி, என் குட்டியா பிஸ்கெட்டு, என் மேரி பிஸ்கெட்டு, என் 50 50 பிஸ்கெட். வா ஆமா.
நடே பத்தம்பா வீண்ட மூஞ்சி பார்த்துருந்தனா ஓடி போட்டுருப்பேன். ஏண்டியா கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தா உடனே தாலி கை எங்கடா அது நான் போட்டுக்கணா? ஏண்டியா அப்பப்போ தாலி அறுத்து கடை சுப்புறிய, தின்னா தாலி கவுரா கண்ணு குட்டி மூணாங்க கவுரா?
எதுக்கு அது?
ஆ
படுத்தாலும் குத்துது, நிமிந்தாலும் குத்துது, உக்காந்தாலும் குத்துது, சாமான் துறக்கும் போது கூட அது குத்துது.
ஆ மானாவரியா குத்தாது இருக்குன்னா நான் சொல்ற மாதிரி செய்.
என்ன செய்யணும்?
நடுவுட்டாண்ட 3 ஆணி அடிச்சுட்டு இதை கைட்டு மாட்டுரு. பல்லாவில் தண்ணி வச்சுட்டு 16வது நாள் காரியம் பண்ணி கறியை தந்து 17வது நாள் கசப்பு தலை கொண்டாடு.
நீ சாவணுமே.
போத்தல்ற கலர் கலராக போட்டு வச்சுக்கிட்டு கலர் கலராக புடவை கட்டிக்கிட்டு கொத்து கொத்தா பூ வச்சுக்கிட்டு தெருவில் போனா மகாலட்சுமி வர்றப்போ.
வேணாங்க. ஐயோ என் ராஜா, பொட்டுக்கும் பூவுக்குமாவது நீ இரு.
ஆ அதுக்காக தான் என்ன வச்சுக்கிறேன், இல்லை நீயே காலி பண்ணிருப்ப.
That is point. இது வந்து ஆட்டோவில் எழுதி வைக்கணும்.
ஆ ஆ
ஆட்டோவில் எழுதி வைக்கணும்.
டேய், குடும்பம்னா சண்டை சச்சரவு இருந்தா செய்யும், சண்டை இல்லைன்னா அது குடும்பமே கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை வரணும், ரெண்டு பேரும் உடனே ஒன்னா சேர்ந்துடணும். சரிதானா? அப்பப்ப தாலி கட்டு இருந்தா.
அண்ணா இங்க வாங்கண்ணா.
ஆ என்னப்பா
என்னண்ணா எப்ப பார்த்தாலும் உங்க குடும்பத்துல சண்டை வந்துக்கினே இருக்கு.
என்ன பிரச்சனையே தெரியலப்பா. 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை சண்டை வருதுப்பா.
ஆ
எவனா சூடி கீணி வச்சிட்டானா என்னன்னு தெரியல.
அண்ணா சூனியெல்லாம் இருக்காதுண்ணா, அது இங்க கொடுங்க.
ஆ என்னப்பா?
அண்ணா எப்படி ஒரு 10 சவரன் 20 சவரன் தரும் போல இருக்குண்ணா.
ஓ மொத்தம் கல்யாணி கவரிங்.
கல்யாணிக்கு
அது எத்து போய் அடவு கல்ல வைக்க முடியாது.
ஆ
போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுனா உடனே சில்லறை கொடுப்பாங்க.
அந்த சில்லறெல்லாம் எனக்கு வேணாண்ணா.
ஆ
அண்ணா ஏன் உங்க குடும்பத்துல சண்டை வருதுன்னு இப்ப நான் தெரிஞ்சுக்கினேண்ணா.
என்ன பிரச்சனை பாருப்பா.
அடக்கடவுளே அண்ணா, அவரு தானே நம்மளை காப்பாத்துற தெய்வம்.
அவர் என்ன ஊர்ல இருக்கிறாரு? அடக்கடவுளே, அவருக்கு எந்த மாசம் திருவிழா?
ஆமாண்ணா. அண்ணா ஒவ்வொரு மாசமும் திருவிழா தானா அண்ணா?
ஆ என்ன
இதுல 8 ஏழு தானே இருக்கு.
8 ஏழு இருக்கதா? என் குடும்பம் எட்டுக்கினே போறாங்க.
ஆமாண்ணா.
பொதுவாக எத்தனை ஏழை இருக்கணும்?
9 ஏழு இருக்கணும்ண்ணா.
9 ஏழை.
அண்ணா 9 இல்லைண்ணா,
டேய் குடும்பமே பைபாஸில் போய்க்குது, ஏன்டா அப்போ வேற?
நான் தெளிவாக சொல்லுவேண்ணா. 9 ஏழு.
ஆ சரி 9 ஏழை.
அண்ணா 9 ஏழு இருக்கணும்.
ஆ ஆ சரி.
நான் என்ன பண்ணுறேன், ஆச்சாரிக்கிட்ட போயிட்டு ஒரு ஏழு வாங்கின்னு வந்து இதில் சேர்த்தா 9 ஏழு ஆகிடும் அப்படின்னு நான் கட்டிடுறேண்ணா.
ஆ 9 ஏழை ஆகி போகுது. ஆ அதாவது பட்டா எந்த பயிர் நீ வச்சுக்கிறேன்ற.
ஏன்னா தப்பா நினைக்கிறேன்?
ஊராமத்துக்கு உப்பு சப்பு இல்லாத வந்துடுறாயா?
எனக்கு பார்த்து பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்கணும் நான் எதனா சொன்னேனா?
ஆமா இது படையப்பா படம் மாப்பிள்ளை அவர் தான் போட்டுக்கிற ட்ரெஸ் ஏந்துன்னு சுமாரா ஊராமத்துக்கு கதுனா வந்துடுறான். பாத்தியா அவன் கட்டுறா தாலிய. ஏ மருதா உனதான் வைந்தா செலவுட்டியா
ஏய் என்ன
சனி அப்படியே செதுமுறாயா? அப்படியே எங்கன்னா ஒரு பாசமா திரும்புறியா? ஏ குடும்பம்னா அப்படிதான் இருக்கான், அடுத்தவங்களா பஞ்சாயத்து பண்ணக்கூடாது. இந்தா போட்டுக்கோ, போட்டுக்குமா.
குடுபடி சனி.
சனியும் தான்.
போடு போடுவா. கண்ணாடி மாரி வெளியே தொங்க விடாத, எடுத்து உள்ள வைடியா. யார் யாவா?
ஏய்,
எனக்கு குஷி வந்துச்சு, குஷி குஷி வந்துச்சு.
என்ன வந்துச்சு? மரியாதையா என் காலில் வந்து நான் பண்ணதெல்லாம் தப்புதான் அப்படின்னு மன்னிப்பு கேளு.
யாரு பொம்னாட்டு காலில்?
நீதான். ஆமா.
ஏய் ஓடியா போல.
ஆ,
ஆம்பளை வந்து பொம்னாட்டு காலில் விழுவானா?
விழுவியா விழ மாட்டியா?
முடியாது முடியாது. யார் வந்து யா என்னடி அப்பப்ப ஆதார் கார்டு எடுக்கிற மாதிரி எடுத்துடுற? இரா பார்த்து தானே யாருன்னா பார்த்துட்டாங்கன்னா நல்ல வேலை யாரும் பார்க்கல.
ஆமா ஆமா.
அட போய பொம்முநாட்டி காலில் வந்த கம்முநாட்டி.
என்ன மாதிரி ராத்திரில ஏத்திட்டு பேர் வீரங்களா போடா. பறக்குதா கஞ்சியா தந்தியா?
என்னங்க வாங்க வாங்க இங்க.
அண்ணா இப்பதானே எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு.
என்னப்பா
இந்த வாழைப்பழத்துக்கு வேற மிளகாக்கு வேற அப்படிலாம் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேண்ணா.
வெண்டைக்காய் வேற கத்திரிக்காய் வேற எல்லாத்துக்கும் வேற இருக்குது.
ஆமாண்ணா நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கஞ்சி வேற கஞ்சி வேறன்னு சொன்னேன், அது என்னண்ணா வேற?
என்ன வேற?
கஞ்சி வேற.
டேய் கஞ்சி வேற இல்லடா, கஞ்சி அங்கிருந்து இங்க வர்ற சாப்பிட்ற கஞ்சி.
ஆ சாப்பிட்ற கஞ்சா, அதுக்காக சண்டை போட்டு இருக்கிறீங்க
உயரமான இடத்துல உட்காந்தா அப்படித்தான் சந்தேகம் வரும். மொத்தத்தையும் வாரிக்கின்னு எம்சாட்டுக்கு போறாங்க, போய் உட்காந்துக்கோ.
அண்ணா. அது மாதிரி உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கண்ணா.
உட்காரக்கூடாதுன்னா மைக் ஆஃப் பண்ணிட்டு உட்காரலாம்.
என்னங்க என்னங்க ஏங்க ஏமா என்ன?
போராட்டம் ஆகுது. ஒரு குஷிதா.
ஐயே,
ஏய் ஆமா, குழந்தை எங்க போட்டு விட்ட?
குழந்தை கரை மேல கருத்துட்டு வந்துக்கிறேன்.
ஐயோ குள்ள இருக்கு, தூக்கி முச்சா தெரியல.
பழைய கஞ்சியும் வாழை கருவாடை வறுத்து எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
நல்ல காம்பினேஷன்.
ம்,
முதல்ல போய் வந்துச்சு குழந்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போவான்.
வா போலாம்.
ஓடு.